Hi friends, welcome back to my channel. இந்த புத்தாண்டுக்கு ரொம்பவே எளிமையான முறையில் சிம்பிளான ஒரு லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். வீடியோ லென்த்தாக இருக்கிறனால வீடியோ முழுசாக பார்க்காம விட்டுறாதீங்க. எப்படி எளிமையான முறையில் ஈஸியாக டேஸ்டியாக சமைக்கலான்னு கட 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 கடன்னு பார்த்துருவோம். சின்ன சின்ன சமையல் குறிப்புகளோட டப்பு டப்புன்னு சமைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. ரொம்பவே குயிக்காக உங்களுக்கு ஈஸியாக நான் சொல்லி தந்துடுறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். கிச்சன் பக்கம் போகாதவங்க கூட ரொம்பவே சுலபமாக சமைக்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இதே போல் எளிமையான முறையில் ரொம்பவே டேஸ்டியாக சமையல் செஞ்சு அசத்துங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கரில் அரைக்கப் அளவுக்கு பாசி பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட பொடியாக நறுக்கின முட்டைக்கோஸ், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து விடுங்க. நம்ம எந்த அளவுக்கு முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கோமோ அதில் பாதி அளவுக்கு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2லேருந்து 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா வேகணும். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம். முட்டைக்கோஸ் வேக வைக்கும்போது கொஞ்சம் சீரகம் சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் சீரகம் சேர்த்துட்டு 5லேருந்து 6 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் வேக வச்ச முட்டைக்கோசு இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கடைசி இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோசில் பாசி பருப்பு சேர்த்துருக்கனால அது கூட நெய் சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சுவையான முட்டைக்கோஸ் ரெடி. அடுத்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு நடுவில் உள்ள வெள்ளை பகுதியை கட் பண்ணிவிட்டு
இது வேகிற ஸ்டேஜ். இது ஒரு ஓரமாக வேகட்டும்.
ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக விட்டுக்கோங்க. இது ஒரு ஓரமாக வேகட்டும்.
அடுத்து ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு,
அடுத்து ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்து, கடுகு பொரிஞ்சு உளுந்து செவந்ததும் காஞ்ச மிளகா, பொடியாக நறுக்குன 2 பெரிய வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பீட்ரூட்டை நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததும் இப்போ தக்காளி நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. தக்காளி நல்லா ஆறுனதும் மேலே உள்ள தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இது போல் நம்ம தக்காளியை தனியாக வேக வச்சு சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளியை இந்த பீட்ரூட்டு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்தனால ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நல்லா அழுத்தி விட்டிங்க அப்படின்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். பீட்ரூட் நல்லா வெந்ததும் இப்போ இதை நல்லா ஆற விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு பேனில் கொஞ்சமாக ஆற வச்சு எடுத்திருக்கேன். இது கூட நல்லா கெட்டியான புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஆற வச்ச பீட்ரூட் கூட இந்த தயிரை சேர்த்துக்கோங்க. நல்லா புளிப்பில்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், சுவையான பீட்ரூட் தயிர் பச்சடி ரெடி. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம பீட்ரூட் பொரிக்கிறத விட இது போல் தயிர் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு பேனில் அரைக்கப்பளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சுண்டல் வத்தல் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது.
பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்ததும் இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே ஆயிலில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, ரொம்பவும் கருகிடக்கூடாது. இதையும் அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே ஆயிலில் அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் 10லேருந்து 15 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக வாசனைக்காக கருவேப்பிலை, அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இது போல் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்ததாக பொரிச்சு வச்ச வெங்காயத்தை இது கூட நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது காரக்குழம்புக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அடுத்ததாக மீடியம் சைஸ் ஒரு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி இது போல் நல்லா வதங்கி வந்ததும் இது கூட மசாலா ஐட்டம் சேர்க்க போகிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மசாலா நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு ரெண்டு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் பாருங்கள், இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இது கூட குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து 2 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. இது கொதிக்கிற இந்த ஸ்டேஜில் நல்லா கெட்டியாக தேங்காய் பால் அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடைசியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடி 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு குழம்பு வற்றி வரணும். பாருங்க, இந்த ஸ்டேஜ் வந்ததும் பொரிச்ச பாதி அளவு சுண்டைக்காயை சேர்த்துட்டு கொஞ்சமாக சுண்டைக்காய் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடிட்டு இந்த டைமில் இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்ச சுண்டைக்காயை இது போல் நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இப்போ பொடி பண்ண சுண்டைக்காயை குழம்புல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுண்டைக்காய் சேர்த்துட்டு குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. கடைசியாக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. 2 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், சுவையான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நான் சொல்லியிருந்த இதே மெத்தடில் வத்த குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு குக்கரில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக முந்திரியும் உலர் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸ் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அரைக்கப் அளவுக்கு ரவை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது போல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க, ரொம்ப கருகிடக்கூடாது. இப்போ இந்த கப்பில் தான் அரை கப் நான் ரவை எடுத்திருந்தேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததும் இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ரவை நல்லா வெந்து வந்ததும் 3/4 கப் வெல்லம் நுணுக்கி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லத்தோட அளவை கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக 2 ஏலக்காயை நுணுக்கி சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்ச நட்ஸையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
குறைவான டைமில் ரொம்பவே டேஸ்டியாக பாயாசம் செய்யணும் அப்படின்னா இந்த பாயாசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான், ரொம்பவே சுவையான ரவை பாயாசம் ரெடி. கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ ஃபைனலாக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து அப்பளம் வடகம்லாம் பொரிச்சு எடுக்க போகிறோம்.
அவ்வளோதான், கடகடன்னு சமைச்சாச்சு. இப்போ இதை பரிமாறலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். தமிழ் புத்தாண்டுக்கு இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் சமைச்சு ருசித்து சாப்பிடுங்க. இதே போல் நம்ம சேனலில் easy and tasty healthy recipe நிறையாவே இருக்குது. மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.